இங்க இருக்கக்கூடிய கனிம வளத்துறை ஆணையர், கனிம வளத்துறை இணை ஆணையர், கனிம வளத்துறை துணை ஆணையர், தாசில்தார், ஆர்ஐ எல்லாரும் இருக்கீங்கல்ல. கனிம வளத்துறை ஆணையருடைய அனுமதி பெற்று தான் கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கப்படுது. ஒரு கல்குவாரியிலிருந்து லாரி கிளம்புதுங்க. என்ன பண்ணணும்? ஆன்லைன்ல அதுக்கு பாஸ் வாங்கணும். ஆன்லைன் பாஸ் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு நேரா வர்றது எங்க? செங்கோட்டை புளியரை பக்கத்துல வந்து அங்க எஸ்ஆர்எஸ் வெயிட் பிரிட்ஜ்னு ஒரு இருக்கு, ஒரு நிறுவனம் இருக்கா இல்லையா? எஸ்ஆர்எஸ் வெயிட் பிரிட்ஜ்ல வண்டி நிப்பாட்டி இந்த ஆன்லைன் ரிசிப்டை காட்டுறது. அவன் அதை வாங்கி வச்சுக்கிட்டு டம்மியா ஒரு ரிசிப்டை போட்டு கொடுக்கறது. இந்த டம்மி ரிசிப்டை கொண்டு போய் புளியரை சுங்கச்சாவடியில கொடுக்கறது, சோதனை சாவடியில. அவன் டம்மி ரிசிப்டை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு 100 லாரிக்கு அனுமதி பெற்று 1000 லாரிகள் ஓடப்படுது. ஆதாரம் என்கிட்ட இருக்கு, கிணறு வெட்ட ரசீது என்கிட்ட இருக்கு. ஒரு பையன் ஒண்ணும் பேச முடியாது. வட்ட கிணறு சார், வத்தாத கிணறு மாதிரி ரசீது வச்சிருக்கிறேன். நீ மரியாதைக்குரிய தமிழ் தென்காசியுடைய கனிம வளத்துறை இணை ஆணையர் அவர்கள் நேர்மையான அதிகாரின்னு சொல்றாங்க. நீங்க செய்ய வேண்டியது, ஒரு குவாரியிலிருந்து கிளம்புகிற அவன் வாங்குற அந்த பாசும்.